ஏழு முத்திரைகளில் நான்காவது முத்திரை ஒரு தெளிவற்ற முத்திரை என்று சொல்லுகிறார். அதில் நான்காவது முத்திரை சொல்கிற செய்தி, மீண்டும் இயேசு இந்த முத்திரையை உடைத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த முத்திரையை உடைத்தார். அந்த முத்திரையை உடைத்த போது நாலாவது உயிர் வந்தது. அந்த நாலாவது உயிர் சொல்லுகிறது, நீ வந்து பார் என்று சொல்லும் சத்தத்தை சொன்னபோது இந்த யோவான் கேட்டிருக்கிறார், நீ வந்து பார். இந்த வந்து பார் அல்லது வெளியே போ அப்படிங்கிறது இரண்டும் ஒரே வசனத்தை நாம் அறிந்திருக்கிறோம், அந்த வார்த்தையை அறிந்திருக்கிறோம். இப்போது இந்த வந்து பார் என்பதை குறித்த அந்த பார்வை அவருக்கு சத்தம் கேட்கிறதே ஒழிய பார்த்தல் என்பது எப்படி இருக்கிறது என்பது தெரிகிறது. எட்டாம் வசனத்தில் சொல்லுகிற செய்தி, இதோ நான் மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை, பேல் ஹார்ஸ், பேல், அந்த பேல் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தெரியும், கலர்லாம் போயிருச்சு அல்லது வெளுத்து போயிருச்சுன்னு சொல்லுகிற அந்த வாரம். இன்னும் நல்ல தமிழ் சொல்ல வேண்டும் என்றால் வெளிரிய நிறம். இது இதுவும் அல்ல அதுவும் அல்ல, அல்லது இது இப்படி இருந்திருக்கும் இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லுகிற ஒரு நிலைக்கு நேராக வருகிற ஒன்று, மங்கலான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஒன்று. ஆனால் அதில் அமர்ந்திருக்கிறவர் எப்படிப்பட்டவர் என்று ஒரு செய்தி சொல்லுகிறது. அதன் மேல் ஏறி இருந்தவருக்கு மரணம் என்று பெயர். இந்த செய்தி, இந்த மரணம் என்பது எப்படி இருக்கும் என்பதை குறித்து சொல்லுகிற போது, இந்த நவீன யுகம், இப்போது இருக்கிற நவீன யுகம், போர்களாலும் இன்னும் பல்வேறு விதமான சர்வதிகார போக்கிலும் சுரண்டல்கள், குவிப்புகள் என்பதின் அடிப்படையில இந்த மரணம் நிகழ்த்தப்பட இருக்கிறது. இதற்கு முந்தைய வேதங்கள் சொல்லுகிற காட்சி இருக்கிறது ஒன்று, அது சர்வதிகாரம், போர், பஞ்சம் மற்றும் பேரழிவுகள் எப்படி வரப்போகிறது என்பதை இதற்கு முன்பு பார்த்த மூன்று முத்திரைகளும் சொல்லுது. இதுல நான்காவது முத்திரை மிக வேகமான மரணம் என்கின்ற சூழ்நிலையை தருகிறது. இது இந்த இறுதி அழிவின் முத்திரையாக சொல்லப்படுகிறது. இதுக்கு முன்னாடி வந்த மூன்றினுடைய நான்காவது பகுதி இதுதான் இறுதி சகோதரனுடைய இறப்பு எண்ணிக்கை அதிகமாக இறுதி நாட்கள், இந்த லாஸ்ட் டேஸ் சொல்றதுங்களா, அந்த லாஸ்ட் டேஸ்ல நடக்கக்கூடியவற்றிலே மிக முக்கியமானவற்றை சொல்லுது. ஆனால் இதை வந்து சொல்லுகிற போது மற்றதும் எதையும் சொல்லுகிற போது இது என்ன நடக்கிறது என்பதே தெரியாத மாதிரி, ஆனால் ஒரு பெரும் கொடூர மரணம் நடந்திருக்கும். ஓ, இவ்வளவு ஆகிவிட்டதா என்று சொல்லுகிறேன்.
சமீப காலங்களில் அதிகமாக காவல்துறை போக்குவரத்தை குறித்து மிக முக்கியமான கவனத்தில் கொண்டு செயல்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த போக்குவரத்தின் வழியாக ஏற்படுகிற விபத்துகளில், போக்குவரத்துல ஏற்படுகிற விபத்துகள் ஆண்டுக்கு இத்தனை லட்சம் பேர் இந்தியாவில் மரிக்கிறார், 5 லட்சம் பேர், 3 லட்சம் பேர் மரித்து போகிறார்கள் என்கின்ற செய்தி வருகிறது. அப்ப கண்களுக்கு தெரியாதபடி ஒரு மரணம், அது ஒரு பெரும் திரள் மரணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மரணத்தை பற்றிய அந்த பார்வை இது நாம் அறியாமலேயே நமக்கு முன்பாக வைக்கப்படுகிற வெளிர் நிறத்தை அது காட்டுகிறது என்பதை சுட்டுகிறார். இந்த இறுதி சர்வதேச பின்னணியில் வரும் இறப்பு எண்ணிக்கையில் ஒப்பிடுகையில் ஒட்டுமொத்தமாக பஞ்சம், போர் இன்னும் பேரழிவுகள் வழியாக வருகிற போது இது வெளியில் எண்ணிக்கை தெரியாது, வெளியிலேயே இந்த எண்ணிக்கை தெரியாமல் இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் தான் இந்த மரணத்தை பற்றி செய்தி வருகிற போது பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியில் கால் பங்கில் இருக்கிறவர்கள் கொலை செய்யும்படியான அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. கால் பங்கில் இருக்கிறவர்கள் இறந்து போகமுடியாத அதிகாரம் அல்ல. கொலை என்பது அவர்கள் வாழ்வின் இறுதி நேரத்துக்கு முன்பாகவே செய்யப்படுகின்ற கொலை. அது பூமியில நாலில் ஒருவர் அப்படி கொல்லப்படுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை சொல்லுகிற போது மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் மிக தெளிவாக இதை சொல்லுகிறது. வாசிப்போம். மத்தேயு 24:21. ஏனெனில் உலகம் உண்டானது முதல்
இதுவரைக்கும் சம்பவித்திராததும்
இது உலகம் உண்டானது முதல் இதுவரை சம்பவித்திராத, இனிமேலும் சம்பவித்திராத, சம்பவிக்க ஒரு உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிற்று.
இனிமேலும்
மத்தேயுல சொல்லப்பட்ட அந்த உபத்திரவத்தின் காலம் இந்த நான்காம் முத்திரையின் காலமாக சொல்லப்படும். நான்காம் முத்திரையின் காலம் என்பது இதுவரை நடைபெறாத, இனி நடைபெறவும் முடியாத ஒரு மிகைக்கட்டான, ஏன் அக்காலத்தில் துன்பங்கள் அதிகரிக்கும்படி உலகம் தோன்றிய நாள் முதலாக இல்லாத அளவுக்கு அந்த துன்பங்கள் அதை விட மோசமானது பிற்காலத்தில். நோவாவின் காலத்தில் ஏற்பட்டதை விட, இல்லையா? அக்னியும் கந்தகமும் பொழிந்ததை விட ஒரு கொடூரம் நிகழ்த்தப்படுகிறது, நிகழ்த்தப்பட இருக்கிறது. பூமியில கால் பங்கு, ஒன்றிலே நாலுல ஒரு பங்கு அளவுக்கு கொல்லப்பட வேண்டும் என்று சொல்வது இதுல ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த குதிரை வீரனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மரணத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இது கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, பூமியில் அனைத்து நகரங்களும் அழிக்கப்படும், இவற்றை கடவுள் தம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க போகிறார். நான்காவது, அவர் இன்னும் புத்தக சுருளை பிடித்து அவர் முத்திரையோடு நின்று கொண்டிருக்கிறார். இனி வந்து கொண்டிருக்கிறார். 5, 6 எல்லாம் இருக்கு. 5, 6, 7 இன்னும் மூன்று புத்தக சுருள் முத்திரையை உடைக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் 4 மிக முக்கியமான குறிப்புகள் சொல்லப்படுகிறது. இந்த 4 குறிப்புகளும் கடவுளால் இந்த மரணம் நிகழ்த்தப்படுகிறது என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. அடிப்படையில் கடவுள் மரணத்திற்கு காரணராக இருக்க முடியுமா? மரணம் கடவுளிடமிருந்து வந்ததா? நிறைய சமயங்களில் நாம் இந்த கேள்வி நாம் எளிதாக சொல்லிவிடுவோம், நேரம் வந்து விட்டது, ஆகவே கடவுள் அவரை எடுத்துக்கொண்டார், கடவுளை சித்தங்க அவர் இப்படிதான் சாக வேண்டும் என்பது என்று சொல்லுவோம். உண்மையில் மரணம் என்பது கடவுள் சித்தமாக இருக்குமா? ஆதியில் ஏதேனில் கடவுள் இந்த காரியத்தை திருமறை குறித்து நிறைய அறிந்திருக்கிறோம். இந்த ஏதேன் தோட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை அறிந்திருக்கிறோம். ஆனால் மரணம் என்பது ஆண்டவர் சொல்கிறார், இந்த தோட்டத்தின் நடுவே நன்மை தீமை அறியத்தக்க மரம் இருக்கு, அதன் கனிகளை நீங்கள் சாப்பிட வேண்டாம், சாப்பிட்டால் சாப்பிடும் நாளிலே நீங்கள் சாகவே. ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த நாள் நேரம் என்பது எதை குறிக்கிறது? ஆனா அன்றைக்கே அவர்கள் மரித்திருக்க வேண்டும். அன்றைக்கே மரித்தார்களா? இல்லை. அன்றைய நாள் என்பது அந்த குறிப்பிட்ட ஒரு நாளை அல்லது கடவுளுடைய கரத்தில் நாள் என்பது எவ்வளவு பெரிய ஒன்று என்பது நமக்கு தெரியும். 1000 வருடம் ஒரு நாளை போலும் அல்லது இது போன்ற பல செய்திகள் திருமறை ஊடாகவே நேரம் என்பதை குறித்த செய்திகள் வரும். அதனோடு கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, அதை சாப்பிடுகிற நாளில் மரணத்தை அடைவார்கள். இப்போது இரண்டு நிகழ்வு இருக்கிறது. கடவுள் இந்த உலகத்தை படைத்து எல்லாவற்றையும் பார்த்து நல்லது என்று கண்டார்.
நல்லது என்று காண்கின்ற கடவுள் ஒரு பார்வை இருக்கிறது. அடுத்தது மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல என்கின்ற ஒன்றையும் பார்க்கிறோம். கடவுளுக்கு அந்த இரண்டு பார்வை இருக்கிறது. கடவுள் தமது சாயலாக மனிதர்களை படைத்து, அவர்களை தமது சாயலாகவே படைத்து, மனிதர்களை அவர் தமது சாயலாக படைத்தார். அவர்களை தமது சாயலாகவே படைத்தார். மறுபடியும் இன்னொரு அழுத்தம், தமது சாயலாகவே படைத்தார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அப்ப படைக்கப்பட்டிருக்கிற ஆணும் பெண்ணும் கடவுளை போலவே நல்லது இது என்றும் நல்லது அல்ல இது என்றும் தெரிந்தெடுக்கின்ற ஞானத்தோடு தான் கடவுள் படைத்தார். அதனால படைத்த பிறகு அவர் சொன்ன ஒரு விஷயம் இருக்கிறது, இந்த மரத்தின் கனிகளை நீங்கள் சாப்பிட வேண்டாம். அப்ப நல்லது என்று கடவுள் போலவே நீ கடவுளின் சாயல் படைக்கப்பட்டிருக்கிறாய். ஆகவே நல்லதையும் நல்லது அல்ல என்பதையும் என்ன செய்திருக்க வேண்டும்? பிரித்து உணர்ந்திருக்க வேண்டும். நல்லது நல்லதில்லை என்பதுதான் இருந்ததே ஒழிய தீமையானது என்பது இங்கே பழம் சாப்பிட்டதுனால அவர்கள் மரணம் அடையவில்லை. ரொம்ப முக்கியமான ஒன்று. பழம் சாப்பிட்டதுனால மரணம் இல்லை. எதனால மரணம்? கீழ்ப்படியாமைதான் முதல் பாவம். கீழ்ப்படியாமையினால் தான் பாவம் இந்த உலகத்திற்கு வந்தது. கீழ்ப்படியாமை என்றால் இவர்கள் மரணத்தை அடைந்தார்கள். இங்க மரணம் என்கின்ற அந்த குதிரை வருகிற போது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, மனிதர்கள் கீழ்ப்படியாமையினால் கடவுளுக்கு விரோதமாக இருக்கிறார். பல சமயங்கள்ல எனக்கு கோபம் நிறைய வரும். கோபத்துக்கு அடித்தளம் என்ன தெரியுமா? கீழ்ப்படி சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் பிரச்சனை. காரணம் கீழ்ப்படியாமை. கீழ்ப்படியாமைதான் எல்லா பாவத்திற்கான தொடக்கமாக இருக்கும். கீழ்ப்படியாமையின் வழியாகத்தான் கடவுளின் சாயலை இழந்து இங்கே சொல்லப்படுகிற செய்தி இருக்கிறது. கடவுளின் சாயலை இழந்ததனுடைய விளைவு மரணத்தை சந்திக்கிறார்கள். ஆனால் இந்த மரணம் வெளிர் நிறமாக காணப்படுகிறது. அந்த குதிரை வெளி நிறம், அது தேய்ந்து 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 போன பிறகு ஒரு வண்ணம் இல்லையா, கலர் போயிருச்சுங்க, கலர் ஃபேட் ஆயிடுச்சு, பேல் கலர் சொல்றது போல வெளிர் நிறம். அப்படி என்றால் அந்த தொடக்கத்தில் நிகழ்த்தப்பட்ட அந்த கீழ்ப்படியாமை தொடர்ந்து பயணித்தது. அது மீண்டும் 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 சொல்லி சொல்லி சொல்லியும் அது கேட்கப்படாமல் அது வெளுத்து போன நிலை இந்த மரணம். ஆக மரணத்தின் அதிபதியாக சாத்தான் இருக்கிறான், கடவுள் அல்ல.
கடவுள் மரணத்தின் கடவுள் அல்ல, அவர் வாழ்வின் கடவுளாக இருக்கிறார். ஆனால் மரணத்தை மனுக்குலமே உருவாக்கியது. அந்த மரணத்தை மனுக்குலம் விரைவாக செயல்படுத்த துடிக்கிறது. அதுதான் இங்கே கொடுமை. இந்த நான்கில் ஒரு பகுதி என்பது ஒட்டுமொத்தத்தில் ஒரு பெரிய பேரழிவுக்கு நேராக அது கொண்டு வந்து நிற்கிறது. அன்புக்குரியவர்களே, கடவுள் மரணத்திற்கு காரணம் அல்ல. நாம் எப்போது கீழ்ப்படியாமல் தொடர்ந்து பயணிக்கிறோமோ அது வளர்ந்து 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 கடவுளின் சாயலை நம்மை விட்டு அகற்றி போடுகிறது. கடவுளுடைய தன்மையை வெளிப்படுத்த வேண்டிய நாம் கடவுளுக்கு எதிரானவர்களாக நாம் நினைக்கிறோம். கடவுள் அவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கக்கூடியது அவரை போலவே வாழ்ந்திருப்பதற்கு கடவுள் நம்மை அழைத்தார். நல்லது என்று காண்பதற்கும் நல்லது அல்ல என்று காண்பதற்கும் அவருடைய சாயல் நமக்கு உதவியாக இருக்கும். எப்போது நல்லதல்ல என்பதை நல்லதல்லதாகவே நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் அது தீமையானது என்கிற நிலை கூட வேண்டியது, அது நல்லதல்ல என்பதோடு நின்று விட்டோம் என்றால் வாழ்விலே நாம் காக்கப்படுவோம். தொடர்ந்து நல்லதல்ல என்று சொல்லுகிற போது அழிவுக்கு நேராக கடவுள் கொண்டு. அதான் இங்க சொல்ற செய்தி. கடவுள் மரணத்தை கொண்டு வருகிறார்கள், மாறாக எப்போது தொடர்ந்து கீழ்ப்படியாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறோமோ அப்போது அழிவுக்கு நேராக கடவுள் கொண்டு வருகிறார். அப்படி என்றால் அழிவு வராமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று கடவுளுக்கு கீழ்ப்படிந்திருப்பது, கடவுளுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்திருப்பது, கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக இருப்பதற்கான சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்திருப்பது. எப்போது கீழ்ப்படியாமையிலே நாம் பயணிக்கிறோமோ அப்போது நல்லதல்லாதவைகளை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். நல்லதல்லாதவைகள் நம்மை அழிவுக்கு நேராக. எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் கடவுளே, உம்முடைய திருச்சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்கு, உம்முடைய திருச்சட்டங்களுக்கு, உம்முடைய வழிகளுக்கு எப்போதெல்லாம் நாங்கள் விலகி நிற்கிறோமோ அப்போதெல்லாம் இந்த கீழ்ப்படியாமை என்பது என்ன என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது சுவாமி. கடவுளின் சாயலில் நல்லது என்பது வளர்ச்சியை தந்தது, நல்லது அல்ல என்பது குறைவை மாத்திரமல்ல, அது சாபத்தை, கடவுளின் கோபத்தை வெளிப்படுத்தியது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் இந்த மரணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களாக, உமக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நாங்கள் வாழ்ந்திருக்க, வாழ்வுக்குரியவைகளை குறித்து நாங்கள் சிந்திக்க எங்களுக்கு துணையாக இருப்பீராக. மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை முறிக்கிறவர், மரணத்தை வெற்றி கண்டவர் சிலுவையிலே வெற்றி சிறந்திருக்கிறார். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உம் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாக நாங்கள் நிற்க எங்களை ஆற்றல்படுத்தும். இந்த உலகத்தின் சர்வதிகாரம், இந்த உலகத்தின் போர், இந்த உலகத்தின் பஞ்சம், இந்த உலகத்தின் எனக்கு எனக்கு என்று சொல்கிற குவிப்பு, இந்த உலகத்தின் அதிகாரங்கள் பேரழிவுகளை தருகிறது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். தாழ்மையோடு உமக்கு முன்பு நிற்க நீர் எங்களை ஆற்றல். இயேசு கிறிஸ்துவின் திருவழியை வேண்டிக் கொள்கிறோம் தந்தையே, ஆமென். என் ஆத்துமாவே.